மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
நாடு போற்றும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்திய புரட்சித் தலைவி, தமிழக விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாத்த தங்கத் தாரகை, எதிரிகளையும் துரோகிகளையும் துணிச்சலுடன் எதிர்கொண்ட வீர மங்கை, தொலைநோக்கு சிந்தனை கொண்ட தமிழக மக்களின் நிரந்தர முதலமைச்சர், நிகரில்லா அரசியல் ஆளுமை இதய தெய்வம் அம்மா அவர்களின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம். கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் பங்கேற்று விழா பேருரையாற்றுகிறார்கள். பிப்ரவரி 24ஆம் தேதி தேனி மாவட்டம் பங்களாமேட்டில் சங்கமிப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி முத்திரையை பதித்திட சபதம் ஏற்போம். கழக உடன்பிறப்புகள் அனைவரும் அணி திரண்டு வாரீர். இடம் பங்களாமேடு, தேனி. நாள் பிப்ரவரி 24 சனிக்கிழமை. நேரம் மாலை 4 மணி.